ஹாய் மக்களே, அனைவருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி சித்திரை ஒன்றுங்க, அதனால தான் வாழ்த்து சொல்லியிருக்கேன். அப்படியே இப்படி ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டு எல்லாருக்கும் இன்ஸ்டாவில் ஒரு சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு அப்படியே எங்கள் குலதெய்வம் கோயில் உடன்குடிக்கு கிளம்பியாச்சு. வாங்க எங்கள் குலதெய்வத்துக்கு போய் பார்க்கலாம். போகிற வழியில் மாலை பூவு எல்லாமே வாங்கிட்டோம். என் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்காருங்க. தேங்காய் பழம், அர்ச்சனைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயாச்சு. இதுதாங்க உடன்குடி குளத்துப்புளி அய்யனார் கோவில். அங்கே போன உடனே என் பையன் நிறைய செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு, ஐயனாரையே செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு அதுக்கடுத்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். வருஷம் வருஷம் பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ எங்களுக்கு அந்த டைமில் லீவ் கிடைக்காதனால சித்திரை ஒன்றுக்கும் போவோம். சித்திரை ஒன்றும் அங்கே விசேஷமாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணி போயிடுவோம். வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் கம்பல்சரி போயிடுவோம். ஸோ இதே மாதிரி தான் எல்லோரும் போவீங்கன்னு தெரியும். யார் யாரோட குலதெய்வம் எங்கே இருக்குன்னு சொல்லி பேரையும் குலதெய்வம் பேரையும் ஊர் பேரையும் கமெண்ட்டில் போடுங்க. நான் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ உங்களால் முடியும்னா போடுங்க. ஓகே, இப்போது அடுப்பெல்லாம் கூட்டி பொங்க பானையை ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. பொங்கல் வைக்கிறப்போ கிடைக்கிற சந்தோஷமே தனிங்க. அதுவும் நம்ம கோயிலில் போய் பொங்கல் வைக்கிறப்போ அந்த அந்த ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது பார்த்தீங்களா, அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ எல்லோரும் சேர்ந்து வைக்கிற பொங்கல். வீட்டில் வச்சா நம்ம லேடிஸ் மட்டும் தான் வைப்போம். இங்கே அப்படி இல்லை. எங்கள் வீட்டுக்கார் குலவை போடுறாரு பாருங்க, பொங்கல் பொங்குதுன்றதுனால சூப்பராக குலவை போடுவாருங்க. ஒரு நாளைக்கு அந்த சவுண்ட் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி ஏதாவது ஒரு வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணுறேன். கோயிலில் போய் பொங்கல் வைக்கிறப்ப என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்கள்லாம் போய் விறகு எடுத்துகிட்டு வருவாங்க. வீட்டுக்கார் கூட நின்று அடுப்பெல்லாம் வந்து அதை நல்லா எரிக்க எரிக்க எரிய வைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவார். வெள்ளை நுணுக்கி கொடுப்பாங்க. ஏலக்காய் முந்திரிலாம் வந்து கலெக்ட் பண்ணி ஏ அதை வந்து ஆர்வமாக பார்ப்பாங்க எல்லோரும் வேடிக்கை பார்க்க. இந்த பொங்கல் பொங்குற ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசித்து ரசித்து பேசிக்கிட்டே கவனிப்பாங்க. எல்லாரோட அட்டென்ஷனும் அந்த ஒரு விஷயத்து மேலே இருக்கும் பார்த்தீங்களா. அதனால தான் அங்கே கோயிலில் வைக்கிற பொங்கலுக்கு தனி சிறப்புங்க. ஸோ நாங்களும் நல்லபடியாக வச்சோம். பொங்கலும் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நிறைவாக பானைக்கு நிறைவாக கொண்டு போயிருந்தேன். நான் நினச்ச மாதிரியே பானைக்கு நிறைவாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போய் ஐயனாரை நல்லா தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணி பூ மாலை சாத்தி தேங்காய் பழம் உடைச்சிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு பக்கத்துலேயே காளியம்மன் கோயில் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வருவோம். நாங்கள் ரெண்டு கோயிலுக்கும் சேர்த்து தான் கும்பிடுவோம். ஃபஸ்ட்டு ஐயனாரை கும்பிட்டுட்டு பக்கத்தில் காளியம்மன் இருப்பாங்க, அவங்களுக்கும் போய் அர்ச்சனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடு திரும்புவோம். இவர் தாங்க குளத்துப்புளி அய்யனார்.
ஸோ உடன்குடி குளத்துப்புளி அய்யனார் கோயில். இந்த கோயிலுக்கு உங்கள் இவரும் உங்களுடைய குலதெய்வமாக இருக்கும் இல்லையா? அவங்கெல்லாம் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோவை சாமி கும்பிட்டுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள்லாம் பங்குனி உத்திரத்துக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. சித்திரை ஒன்று நான் சொன்னேன் இல்லையா, காளியம்மன் கோயில், அதுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக என்னென்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும் அந்த ஏரியா எப்பயுமே. வருஷம் வருஷம் போனால் மணல் வெயில் அப்படின்னு சூடும். இந்த வட்டம் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறைய பூ பூத்து குலுங்கி இருந்துச்சுங்க, பசுமையாக இருந்துச்சு. ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா எப்பயுமே வறண்டு போய் மணலும் சுடும், அந்த வெயில் நேரத்துக்கு அதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வட்டம் ரொம்ப காத்தோட்டமாக நல்லா இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக இருந்துச்சு. இங்கேயும் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அர்ச்சனையை முடிச்சுட்டு இங்கே வந்து சித்திரை ஒன்றுக்கு வருஷ வருஷம் அன்னதார அன்னதானம் நடக்குங்க கோயிலில். அந்த குளத்துப்புளி அய்யனார் கோயிலில் அன்னதானம் நடக்கும். அந்த உடன்குடி ஊர் மக்கள் வந்து சாப்பிடுவாங்க. நாங்களும் அன்னதானத்தில் கலந்துட்டு சாப்பிட்டுட்டு வருஷமே பொங்கல் வச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நாங்கள் சாப்பிட்டுட்டு வருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாடு. வந்து பிரசாதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக சமைப்பாங்க. டேஸ்ட்.